எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழைய வளையலை வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி நம்ம செய்யலாம். வீட்டுக்கு தேவை கம்பல், இந்த நகைலாம் gift box பண்ணுறதுக்கு இதை வச்சுக்கலாம். அதுக்காக நான் இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு வளையல் ஒட்டி வச்சுருக்கேன். பழைய வளையலை மொத்தமாக ஒட்டி வச்சுருக்கேன். அப்புறமா அதுக்கு பேஸ் ஒட்டுறதுக்கு ஒரு அட்டை, அப்புறம் இது மேலே சுற்றுறதுக்கான கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். சரிங்களா? முதல்ல நம்ம இதை ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இதை வரைஞ்சிட்டு ஒட்டிக்கலாம். இதை பாருங்கள், இப்போது இதை நம்ம அளவு பார்த்து கட் பண்ணியாச்சு. இப்போ இது உள்ளே வந்து பேப்பர் ஒட்டிட்டு நம்ம இந்த வளையல அது மேலே ஒட்டிடலாம். பேப்பரு இதில் ஒட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், உள்ளே ஒட்டிட்டேன், மேலேயும் அதே மாதிரி ரவுண்ட் ஒட்டியிருக்கேன். இங்கேயும் அடியில் முள்ளை மட்டும் இது ஒட்டியிருக்கேன். சரிங்களா? இது மேலே இந்த பேப்பரை வந்து நம்ம ரவுண்டாக ஒட்டிடலாம். அப்போ தெரியாது. சரிங்களா? அதனால் இந்த பேப்பரை மார்க் பண்ணி நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக ஒட்டிக்கலாம். எடுத்திருக்கேன். மேலே நம்ம வந்து இதை ரவுண்டாக ஒட்டிக்கலாம். இதுக்கு கம்மு வந்து நம்ம இதில் அப்ளை பண்ணிக்கலாமா? இதில் அப்ளை பண்ணிடலாம். பேப்பரை நம்ம இது மேலே அப்படியே ஒட்டிட்டு வந்துடலாம். கம்மு போட்டுட்டதுனால கொஞ்சம் அழுத்தனா மாதிரி நீங்கள் தள்ளி மூவ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா மூவ் ஆகிடும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து எப்பவும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு தள்ளிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு ரவுண்டு வந்து ஃபுல்லாக ரவுண்டு ஃபுல்லாக நம்ம வந்து பேப்பர் ஒட்டியிருக்கோம். இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிராஸாக கட் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணாதீங்க. கிராஸாக இந்த மாதிரி கட் பண்ணால் உள்ளே மடித்து விட்டுறலாம். அப்போ நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போது இதை வந்து இப்படி கிராஸாக உள்ளே மடித்து மடித்து விட்டுக்கலாம், ஒட்டிக்கும். ஸ்ட்ரைட்டாக மடிக்கக்கூடாது. இப்படி ஒன் பை ஒன்னாக நீங்கள் இப்படி மடித்து விட்டிங்கன்னா ஒட்டிக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வந்துடும்.
இப்போது இது ஒட்டட்டும், கொஞ்ச நேரம் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம், பேப்பரை ஒட்டலாம். அது வரைக்கும் இந்த இது வந்து பாக்ஸ் வந்து காயட்டும். இங்கே பேப்பர் ஒட்டியிருக்கேன், இதுலேயும் பேப்பர் ஒட்டி உள்ளே மடிச்சிருக்கேன். மீதி இது வேஸ்ட்டாக இருந்ததெல்லாம் இங்கே அப்ளை பண்ணி விட்ருக்கேன் கம்மை, வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து இந்த பேப்பரை சுருட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், உருட்டி வச்சுருக்கேன். இதை வந்து சென்டரில் நம்ம இதை புடி மாதிரி இப்படி வைக்கலாம். அதுக்காக நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். அதை கம் போட்டு ஒட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒட்டிட்டேன். இதில் லேஸ் ஒட்டியிருக்கேன். லேஸ் ஒட்டி இந்த பாருங்கள், இந்த இது உள்ள இப்படி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படி நம்ம எடுத்துக்கலாம், இப்படி மூடி வச்சுக்கலாம். நீங்கள் குங்குமம் கூட இதில் போட்டுக்கலாம். குங்கும டப்பா வந்து வைக்கிறதுக்கு, குங்குமம் கூட கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு, கை அகலமாக இருக்கு இல்லையா, எடுக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். குங்குமம் போட்டுக்கலாம். சில்லறை காயின், இது வந்து சில்லறை பவுச்சின்னு நான் ஒன்று செஞ்ச சுருக்கு பையன்னு செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவேன். கோயிலுக்கு எங்கன்னா போனால் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சுருப்பேன். இதில் இருக்க சில்லறையை நம்ம அதில் வந்து காயினை போடுறேன் நான். இந்த பாருங்க, இந்த மாதிரி சில்லறை காயின் இருந்தால் கூட நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் என்ன உங்கள் வீட்டில் கிரியேட் இருக்குதோ பண்ணி பாருங்கள். என்னோடய சின்ன முயற்சி, நான் இதை பண்ணி பார்த்துருக்கேன். உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வீட்டில் கிச்சன் ரூமில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், பூஜை ரூமில் வச்சுக்கலாம். காசு போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். இது மாதிரி நிறைய பண்ணி வச்சுக்கலாம். அந்த சாமி ஆண்டை வைக்க சொல்கிறாங்க இல்லையா, லக்ஷ்மி பூஜைக்கு, கண்ணாடியாகவும் இருக்குது, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அரிசி, தோரம்பருப்பு அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கும் நம்ம இதை மாதிரி சின்னதாக மினியேச்சர் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் சொல்லுங்கள், வேறு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். அப்புறம் இன்னைக்கான சிந்தனை மொழி, நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும், அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டும் வெற்றி அடைகிறான். ஜாக்கி சான் சொல்லியிருக்காங்க, நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும், அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டுமே வெற்றி அடைகிறான். ஜாக்கி சான் சொன்னது. இந்த சிந்தனை மொழி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிச்சயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.